பொதுவாக இந்த பேர்களை பற்றி மக்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு. ஒரு பேர் தான் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை திரும்ப தீர்மான. ராஜாவுக்கு வரக்கூடிய பதினெட்டு பேர்களும் சுச்சுவேஷன் பேஸ்டு பேர்கள். அப்போ ஒருத்தர் அந்த புறத்துக்குள்ள போறாரு. அந்த புறத்துக்குள்ள போறப்ப விஜயன்னு பேர் வச்சோம்னா என்ன ஆகும்னா அவர் வெற்றி அடைஞ்சிருவாரு. அப்ப இந்த கிரகம் தான் வேலை பார்க்க போது, உங்க ஜாதகம் தான் வேலை பார்க்க போது. ஒருவேளை நீங்கள் பேர் மாத்தி வச்சாலும் அதுவும் உங்க ஜாதகத்துக்குள்ள தான். இப்போ வந்து இப்போ என் பேர் பார்த்திபன், அந்த பேரை மாத்தாம இருந்தா அவர் கல்யாணம் ஆயிருக்கு, ஒரு ஒரு சின்ன ஒரு கட்சியில ஒரு நல்லபடியா இருந்திருப்பாரு. ஒரு பேரை மாத்தி தலைவன் ஆகிட்டாரு. ஆனா தலைவனாகிறதுக்கும் ஜாதகத்துல பேர் இருந்தா தான் நம்ம ஆக முடியும். அப்ப ஜாதகத்துல தலைவனாகிறதுக்கான அந்த அமைப்பு இருக்குது. அந்த பேர்களை இயற்கையா மாத்திருச்சு. ஆனா அந்த திருங்கிற பேர் அங்க உள்ள வந்து என்ன செஞ்சிருச்சு? Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நண்பர்களே, நாம் ஜோதிடம் குறித்த பல தகவல்களை பார்த்துட்டோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று பெயர்களை பற்றிய தகவல்கள். பொதுவாக இந்த பெயர்களை பற்றி மக்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு. ஒரு பேர் தான் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை திரும் தீர்மானிக்குதா அப்படிங்கிறது இன்னுமே குழப்பமாக இருக்குது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்றதா இருந்தால் பேர் தீர்மானிக்கலை, ஆனால் உங்களுடைய வாழ்க்கையினுடைய தன்மையை உங்களுடைய பேர் வெளிப்படுத்துது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? அப்போ ஒரு ஒரு இடத்துல ஒரு அடிபடுது, போ காயமாயிருந்தா அந்த இடுக்குல வந்து ஒரு கட்டி நெறிக்கட்டி வர்றது அப்படிங்கிறது, நெறிக்கட்டி வந்ததுக்காக புண்ணு வரல, புண்ணு வந்ததுக்காக நெறிக்கட்டி வந்திருக்குன்னு புரிஞ்சுக்க வேண்டியது. அப்போ நெறிக்கட்டி போல அது சிம்டம்ஸ் போல பேர். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை எப்படி ஜாதகம் வெளிப்படுத்துகிறதோ அதே போல அவருடைய பெயரும் வெளிப்படுத்தும். அப்போ இந்த பேர்களை வேற வேற மாதிரி பேர் மாற்றி வச்சா லைஃபு மாறணும்ல சார் அப்படின்னா மாறலாம், கண்டிப்பாக மாறலாம். மாறுறதுக்கு மாறாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் நம்ம வைக்கக்கூடிய பேர் எல்லாத்துலேயும் நன்மை தீமை இருக்கு. அதனால ஒரு பேரோட வாழ்ந்துடுறது ரொம்ப சிறப்பு. ஏதோ ஒன்று நம்மளுக்கு கிடைச்சதோட வாழ்ந்துடுறோம். அதாவதுங்க ஒரு உதாரணத்துக்கு சொல்றதா, ஒரு மூணு பொண்டாட்டி கட்டிட்டா எப்படி ஒருத்தன் கஷ்டப்படுவான், அது மாதிரி மூணு பேர் வச்சுக்கிட்டவன் கஷ்டப்படுவான். நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, சிம்பிள். அப்போ ஒரு பொண்டாட்டி கட்டிக்கிட்டவனே ஆயிரம் பிரச்சனை இருக்கிறான்ற மாதிரி ஒருத்தனுக்கு மூணு நாலு பொண்டாட்டி ஆயிடுச்சுன்னா எப்படி இருக்கும்? அது போல நம்மளுக்கு ஒரு நன்மையும் செய்யும், அதே நேரத்தில் தீமையும் செய்யும் பேர்கள்ன்றப்ப ஒரு மூணு நாலு தீமைகளை சேர்த்து வச்சுக்கிறது தப்பு அப்படிங்கிறது தான். அப்போ ஆரம்ப காலத்தில் ஆதி காலங்களில் எல்லா ராஜாக்களையும் எப்படி கூப்பிடுவாங்க? ராஜ ராஜாதி ராஜாதி ராஜ குலோத்துங்க ராஜ கம்பீர அப்படின்னு கூப்பிடுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம ஒரு படத்துல கூட வடிவேல இப்போ இருபத்தி மூணாம் புலிகேசியில் கூப்பிடுவாங்க பாருங்க, தப்பா சொல்லிடுவாருன்னு சொல்லிட்டு அவர் திருப்பி பணப்படம் சொல்ற மாதிரி. ஒரு ராஜாவுக்கு மொத்தம் பதினெட்டு பேர்கள் இருக்குன்னு சொல்றாங்க குறைஞ்சபட்சம். அந்த ராஜாவுக்கு வரக்கூடிய பதினெட்டு பேர்களும் சுச்சுவேஷன் பேஸ்டு பேர்கள். அப்போ ஒருத்தர் அந்த புறத்துக்குள்ள போறாரு. அந்த புறத்துக்குள்ள போறப்ப விஜயன்னு பேர் வச்சோம்னா என்ன ஆகும்னா அவர் வெற்றி அடைஞ்சிருவாரு. அந்த புறத்துல வெற்றி அடைஞ்சு என்ன ஆக போகுது, என்ன சண்டையா போட போறாரு அந்த புறத்துல போய்? அவர் அங்கே போய் என்ஜாய் பண்ணணும், லைஃப் ஹாப்பியாக இருக்கணும், ரிலாக்ஸாக இருக்கணும், ஒரு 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 எல்லாத்துலேருந்து வெளி இது பண்ணுறதுக்காக போறாரு. அப்போ அவருக்கு அங்கே விஜயன் பேர் வைக்க தேவையில்லை இல்லைங்களா? அவருக்கு அங்கே கோபியருக்கு கொஞ்சம் கண்ணான் பேர் வச்சா போதும், கிருஷ்ணான் பேர் வச்சா போதும். அப்போ என்னன்னா அங்கே அவர் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கிறதுக்கான பேர். ஒருத்தன் வந்து ஒரு ஒரு போராட்டத்துக்கு தேர் எடுத்துட்டு அவன் போட்டிக்கு வேறு போகிறான். அவனுக்கு வந்து வெற்றி, விஜயன், ஜெயன், ஜெயம் இப்படின்னு பேர் வைக்கணும். ஏன்னா வெற்றி அடைஞ்சு வரணும் இல்லையா? அதே இது அவன் வந்து ஒரு நாட்டை வந்து ஆள போறான் அப்படிங்கிறப்ப அவனுக்கு ராஜாதி ராஜான்னு பேர் வைக்கணும். ஏன்னா ஒரு நாட்டை கட்டி ஆளணும்ல அவன்.
அப்போ இது என்னன்னா ஒவ்வொரு இடத்துலையும் அப்போ அந்த புறத்தில் ஒருத்தனுக்கு ஒரு பேர், அரியாசனத்தில் ஒரு பேர், போராட போகும்போது ஒரு பேர், வேட்டைக்கு போகும்போது ஒரு பேர், ஊர் வளம் போகும்போது ஒரு பேராக எல்லா ராஜாக்களுக்கும் இருந்தது. அப்போ இத்தனை பேர் ஒருத்தனுக்கு எப்படி வச்சு வாழ முடியும் நம்ம அப்படின்னா, நம்மளுக்கு ஆதார் கார்டில் இருக்கிற பேரே பெரிய தொல்லையாக இருக்குது, கொஞ்சம் நீளமாக போச்சுன்னா மடக்கி எழுத முடியல. அப்போ நம்ம பேரை சின்னதாக தான் எழுத வேண்டியிருக்கு, அவசியமும் இருக்குது. நம்மள்ட்ட நம்மளுக்கு பின்னால் அந்த ரா ஜாதி பெயர்கள், அந்த குலப்பெயர்கள்லாம் நம்ம எப்படி எப்படியோ நம்ம வந்து பெரிய பெருமை பேசி அந்த கொள்கை இந்த கொள்கைன்னு பேசி அதையும் எடுத்து விட்டாங்க. இப்போ இப்போ இருக்கிறது பிட்டு பேர் இல்லைங்களா? அந்த பிட்டு பேருக்கான அர்த்தம் ஒன்று. இந்த பிட்டு பேருக்கான அர்த்தம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் அடிப்படையில் தான் வரப்போகுது. அப்போ இந்த கிரகம் தான் வேலை பார்க்க போது, உங்கள் ஜாதகம் தான் வேலை பார்க்க போகுது. ஒருவேளை நீங்கள் பேர் மாற்றி வச்சாலும் அதுவும் உங்கள் ஜாதகத்துக்குள்ள தான். இப்போ வந்து இப்போ என் பேர் பார்த்திபன், நீங்க நீங்கள் இப்போ எனக்கு வந்து வேற ஏதாச்சும் ஒரு பேர் நரேந்திர மோடின்னு பேர் வச்சா நான் நாளைக்கு பிரதமராலாம் ஆக முடியாது. ஏன்னா என்னுடைய எனக்கு அந்த பேர் வைக்கவே முடியாது என் ஜாதகத்தில் இல்லைங்களா? அப்போ என்னுடைய ஜாதகத்துக்குன்னு சில கெப்பாசிட்டி இருக்குது, அந்த கெப்பாசிட்டி தாண்டி அந்த பேர்கள் வைக்க முடியாது சார். ஆனால் பேர் மாற்றி கொடுக்குறாங்களே சார், மாற்றி கொடுக்கலாம். மாற்றி வைத்தால் அவருக்கு அந்த பேர்கள் வந்துடும். உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்து விக் விக்னேஸ்வர் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. அப்போ விக்னேஸ்வர் அப்படின்னா வந்து அவருக்கு சந்திரன் பவர்ஃபுல்லாக இருக்குது, இல்லைன்னா குரு கேது பவர்ஃபுல், இல்லைன்னா சனி கேது பவர்ஃபுல்னு இருக்குது. அவங்க குடும்பத்தில் ஏதாச்சும் மனநலம் பாதிக்கப்பட்டவங்க இது மாதிரி இருப்பாங்க. இவர் வந்து ஐடி, ஃபாரின் ஜாப்பு, அப்புறமா வந்து மீடியா, சந்திரனுடைய ஜாபெல்லாம் பார்ப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். இவருக்கு வந்து ஏதோ ஒரு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இவர் வந்து ஒரு அரசு வேலைக்காக முயற்சி செஞ்சுட்டே இருக்கார். அப்போ விக்னேஸ்வரன்றதுக்கு விக்னேஷ் அப்படின்றதுக்கு அரசு வேலைக்கான வாய்ப்புகள் இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரு ஜோசியிட்ட போகிறப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, விக்னேஸ்வர ராஜா அப்படின்னு வச்சுக்கோங்க, ராஜா பேர் சேர்த்துக்குங்க அப்படின்னு ராஜா பேர் சேர்த்தோன்னே இவருக்கு அரசு வேலை கிடைச்சிருது. அரசு வேலை கிடைச்சு அவர் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இந்த ராஜான்ற பேர் யாருக்கெல்லாம் வைக்கிறீங்களோ, ராஜா, ரவி, ரகு, சங்கர், பாஸ்கர் இப்படின்னு வைக்கிறவங்களுக்கு குழந்தைகளால் தொல்லைகள் வந்துடும். அப்போ இவருக்கு வந்து க கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சு, இல்லைன்னா ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைச்சாரு, ஆரம்பிச்சிட்டாரு ராஜான்னு பேர் வச்சதுனால. ஆனால் இவருக்கு பிள்ளைகள் சம்பந்தமான தொந்தரவுகள், சில நேரத்தில் குழந்தை பிறக்காம கூட போய் இந்த சங்கர், பாஸ்கர், பிரகாஷ் இந்த மாதிரி ஆளுகள் குழந்தை பிறக்காமலாம் நான் பார்த்துருக்குறேன். அப்போ ஒன்று முதுகு தண்டில் ஆப்ரேஷன் ஆயிடுறது, தலையில் ஆப்ரேஷன் ஆயிடுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துடுது. அப்போ இந்த இடத்துல அவர் வச்ச பேரில் ராஜாங்கிற பேர் நடந்துருச்சு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு இப்போ சமீபத்தில் இருக்கக்கூடிய ஒரு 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 கட்சியினுடைய தலைவர் இப்போ லேட்டஸ்ட்டாக ஃபேமஸாக வளர்ந்துட்டு வராரு, நம்ம நம்ம ஊருக்கு தலைவர்னு வச்சுக்கோங்களேன். அவர் கல்யாணமே ஆகலை. அவருடைய பேரை ஒரு ஒரு ஜோசிக்காரர் தான் மாற்றி வச்சு கொடுத்தாரு ஆரம்ப காலத்தில். புரட்சி எல்லாம் போ பண்ணுறவர், ஓகேங்களா, ஆ விடுதலை பற்றிலாம் பேசுகிறவர் வச்சுக்கோங்களேன். அவருக்கு ஒரு ஜோசிக்காரர் தான் பேர் மாற்றி கொடுத்தாரு. அந்த பேரில் திருன்ற பேரை ஆரம்பிக்குது, ஓகேங்களா. அப்போ பேர் மாற்றி கொடுத்து அவருக்கு வேற வேற லைஃப் ஓடி இருந்தது திரு அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு ராஜாவுனுடைய பேரை வச்சோடனே அவர் என்ன ஆகிட்டாருன்னா ஒரு அரசியலுக்குள்ள ஒரு தலைவராக த த தனிப்பெரும் தலைவராக வளர்ந்துட்டு வராரு. அதெல்லாம் ஓகே தான். அப்போ அவங்க திருங்கிற பேர் என்ன ஆகி போச்சுன்னா கல்யாணம் இல்லாமல் ஆக்கி விட்டுருச்சு.
அந்த பேரை மாத்தாம இருந்தால் அவர் கல்யாணம் ஆகிருக்கு, ஒரு ஒரு சின்ன ஒரு கட்சியில் ஒரு நல்லபடியாக இருந்திருப்பாரு. ஒரு பேரை மாற்றி தலைவனாகிட்டாரு. ஆனால் தலைவனாகிறதுக்கும் ஜாதகத்தில் பேர் இருந்தால் தான் நம்ம ஆக முடியும். அப்போ ஜாதகத்தில் தலைவனாகிறதுக்கான அந்த அமைப்பு இருக்குது. அந்த பேர்களை இயற்கையாக மாற்றிருச்சு. ஆனால் அந்த திருங்கிற பேர் அங்கே உள்ள வந்து என்ன செஞ்சிருச்சு, கல்யாணம் இல்லாமல் ஆக்கிருச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த திருன்னு பேர் இருக்கவங்களுக்கு கல்யாணம் அவ்வளோ வேகமாக ஆகாது. அப்படி ஆனாலும் அதில் நிம்மதி இழப்புகள் வரும் திருங்கிற பேர். அதே மாதிரி லட்சுமின்ற பேர் ஒரு பொண்ணுக்கு இருக்கு, ஸ்ரீன்ற பேர் இருக்குது, சித்ராங்கிற பேர் இருக்குது, லதான்ற பேர் இருக்குது. இது வந்து ஒரு அம்மாவுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அம்மாவுடைய பசங்களுக்கு திருமண தாமதமாகும், இருபத்தொன்பது முப்பது வயசுக்கு மேல ஆயிரும். லட்சுமின்ற பசங்களுக்கு இருக்கக்கூடிய லட்சுமின்னு யாரெல்லாம் பேர் வச்சிருக்கீங்களோ, அல்லது செல்வின்னு யாரெல்லாம் பேர் வச்சிருக்கீங்களோ, அல்லது சித்ரான்னு யாரெல்லாம் பேர் வச்சிருக்கீங்களோ, அல்லது திரு ஸ்ரீ இந்த மாதிரி யாரெல்லாம் பேர் வச்சிருக்கீங்களோ அவங்களுடைய பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது முப்பது வயசு ஆயிரும். என்ன சார் பசங்க ஜாதகம் ஏன் பேருக்கு பிடிச்சாருன்னா உங்களுடைய உங்களுடைய குழந்தையாக இருக்கணும், அதாவது அவங்களுடைய அம்மா பேர் இதுவாக இருக்கணும்ன்ற ஜாதகத்தில் இருக்கிறதுனால அந்த பேர்கள் பலமாக. அப்போ சுக்கிரன் பலமாகக்கூடிய ஜாதகங்கள் திருமணத்தில் தடையாகும். சார் சுக்கிரன் பலமானா திருமண வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, அப்படிலாம் இல்லை. சு எந்த கிரகம் பலமானாலும் அதனுடைய த நெகட்டிவை செய்யும். அப்ப நீங்க வச்சிருக்கக்கூடிய பெயர் எந்த விஷயத்தை வெளிப்படுத்துகிறது? அப்ப விஜய் அப்படின்னு பேர் வச்சிருந்தா என்ன ஆகும்? தோல்விகள் நிறைய சந்திப்பாரு. ஏன்னா அவர் வெற்றியின் பேர் இல்லையா, வெற்றியின் பேர் வச்சா தோல்விகளையும் சந்திப்பாரு. சார் அப்படின்னா ஒருத்தர் சந்த பெரிய ஆளா இருக்கா சார், அவருடைய வாழ்க்கையில் நிறைய தோல்விகளை சந்திச்சிருப்பார், வேற யாராச்சும் தூக்கி தூக்கி விட்டு தான் வருவார். அப்போ அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப என்ன பேர் யாருக்கு வைக்கிறோமோ அந்த பேரினுடைய நெகட்டிவும் ஜாதகருக்கு நடக்கும். அப்ப நம்ம பேர் மாத்துறதுனால ஏதாச்சும் மாறுமா சார்னா மாறும், அதனுடைய நெகட்டிவும் நடக்கும். அதுக்கு நீங்க உஷாரா இருக்கணும். எனவே இந்த பேர் என்பது ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய வெளிப்பாடுகள் தானே தவிர நீங்க ஒரு பேரை புதுசா வச்சு அந்த கிரகத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணி புதுசா நமக்கு வாழ்க்கையை கொண்டு வரவே முடியாது. எனவே உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்குள்ள அந்த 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 பவுண்டரிக்குள்ள தான் உங்களுடைய பேர்களை வைக்க முடியும். அப்படி பேர்கள் தானாக மாறட்டும்ன்றதான் என்னுடைய அட்வைஸ். நீங்களா ஏதாச்சும் ஒரு வாலண்டரியா போய் வலுக்கட்டாயமா மாத்தி வச்சு அதனால வரக்கூடிய மிகப்பெரிய தொல்லைகளை நீங்க அனுபவிக்கிறதை விட இயற்கையா மாறட்டுமே, யாராச்சும் பட்ட பேர் வச்சு கூப்பிடட்டுமேன்ற மாதிரி விட்டுறது பெட்டரு. நீங்களா ரிஸ்க் எடுத்து மாத்துனீங்கன்னா அதனுடைய பின்விளைவுகள் கொஞ்சம் அதிகமான மோசத்தை தான் கேட்கக்கூடாது. ஏன்னா நீங்க வந்து பேர் மாத்தி ஜெயிச்சவங்க ரெண்டு பேரை பத்தி தான் நம்ம பேசுறோம். பேர் மாத்தி தோத்து போனவங்க ரெண்டு லட்சம் பேர் பின்னால் இருக்கிறாங்க. எனவே கொஞ்சம் யோசிச்சு மாத்துங்க. பேர்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய பேர்கள் சரியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பேர்களோட உங்க அப்பா அம்மா பேரை சேர்த்துக்குங்க. சிம்பிள். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்து ஏதோ ஒரு பேர் இருக்குது, அந்த பேர்ல வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அவர் ஃபீல் பண்றாரு. அவங்க அப்பா பேரு ஒரு ஒரு பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அப்பா பேரு ஏதோ ஒரு திருமலைன்னு பேர் இருக்குது. அப்ப திருமலைன்ற பேரை அவரோட சேர்த்து வச்சுக்க வேண்டியதான். அப்ப வேற ஒரு பேரை வைக்கிறத விட இயற்கையாகவே, அப்ப உதாரணத்துக்கு நம்ம முதல்வர் இருக்காரு, ஸ்டாலின் அவர் பேரு. அவர் என்ன செஞ்சாரு இப்ப பதவி ஏற்கும்போது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அப்ப முத்து என்பது சந்திரன். யாரெல்லாம் சந்திரனுடைய பேர், ராமச்சந்திரன், அண்ணாமலை, ஜெயச்சந்திர, ஜெயலலிதா, இவங்கெல்லாம் சந்திரனுடைய பேர்கள். பழனிங்கிறது சந்திரன் தான், ஏரி தான் பழனி. அப்ப யாரெல்லாம் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்காங்களோ அவங்களாம் சந்திரனுடைய பேர் இருக்கும். அப்ப இத்தனை நாள் ஸ்டாலின்ல சந்திரனுடைய பேர் இல்லை. இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னால முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் சொன்னேன், முத்துங்கிறது சந்திரனுடைய பேர் வந்துச்சு. அப்ப இயற்கையாவே என்ன ஆயிடுச்சு? அப்ப இவ்வளவுதான் சிம்பிள். அப்போ உங்க அப்பா அம்மா பேரை சேர்த்துக்குங்க, புதிய பேர்களை சேர்த்து புதிய சிக்கலுக்குள் மாட்டிக்காதீங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை புதிய தகவலுடன் நன்றி, வணக்கம்.